Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது எப்போலேருந்து இந்த திட்டத்தை அமல்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஆல்ரெடி இந்த ஏப்ரல் 1லேருந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் யாரெல்லாம் வந்து வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது மெயினாக இந்த திட்டத்தை கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னா வறுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொந்த காலில் உழைச்சி வாழணும் அப்படிங்கிற ஒரு வகையில் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த திட்டத்தில் இந்த ஊதியத்தை வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தி கொடுக்கறது பொதுமக்களுக்கிடையே, அதுவும் இந்த வறுமை கோட்டில் யாரெல்லாம் இந்த 100 நாள் திட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு வரவேற்பே உண்டாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம். இதில் மெயினாக வந்து பார்க்க போகணும்னா ஊதியத்தில் எவ்வளோ உயர்த்தி இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய டீட்டெயிலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். கிராமப்புற வறுமையை ஒழிப்பதற்காக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டத்தை மத்திய அரசு கடந்த 2005ஆம் ஆண்டு இயற்றியது. இந்த சட்டத்தின் கீழ் 100 நாள் வேலை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஊரக வேலை உறுதி திட்ட அட்டை வைத்திருப்பவர்கள் வேலை கோரினால் அந்த நபர்களுக்கு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் 100 நாள் வேலை அளிக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை இந்த திட்டம் அளிக்கிறது. இத்திட்டத்தின் கீழ் 25.25 கோடி பேர் பதிவு செய்துள்ளனர். இதில் 14.35 கோடி பேர் செயலில் உள்ள தொழிலாளர்களாக உள்ளனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் 100 நாள் வேலை திட்ட ஊதியத்தை உயர்த்தி மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி 17 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. 319ஆக இருந்த 100 நாள் வேலை திட்ட ஊதியம் தற்போது 336ஆக அதிகரித்து வழங்கப்படும் என்றும், வருகிற 1ஆம் தேதி ஏப்ரல் முதல் இந்த ஊதிய உயர்வு நடைமுறைக்கு வரும் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக ஹரியானாவில் ரூபாய் 26 உயர்த்தப்பட்டு ரூபாய் 400ஆக 100 நாள் திட்ட ஊதியம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதில் பழைய ஊதியம்னு வந்து பார்க்க போனால் 319 ரூபா வந்து 100 நாள் வேலையில் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு 336 ரூபா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஊதியமாக கிடைக்கும், இந்த 100 நாள் வேலை திட்டமாக கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் அதிகபட்சமாக ஹரியானா மாநிலத்தில் வந்து பார்க்கும்போது 26 ரூபா உயர்த்தப்பட்டு 400 ரூபாயா வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100 நாள் திட்டத்தில் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பயனுள்ள தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.